சுட்டரிக்கும் வெயிலாக இருந்தாலும் சரி, உடலை நடுங்க வைக்கும் குளிராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாழும் வீடு காலநிலைக்கு ஏற்றவாறு வெப்பநிலையை தகவமைத்துக் கொள்ளுமா? ஆனால் தமிழ்நாட்டில் கட்டப்படும் இந்த பாரம்பரிய வீடுகள் காலநிலைக்கு ஏற்றவாறு வெப்பநிலையை கட்டுப்படுத்துகின்றன. நவீன காலத்திற்கு ஏற்றவாறு தற்சார்பான முறையில் கட்டப்படும் இந்த மண் வீடுகள் சுற்றுச்சூழலுக்கும் கேடு விளைவிப்பதில்லை. தென் தமிழகத்தில் உள்ள மதுரையில் கட்டடக்கலைஞர் கார்த்திகேயன் 15 ஆண்டுகளாக பச்சை செங்கற்களை கொண்டு நிலையான வீடுகளை கட்டி வருகிறார். அதென்ன பச்சை செங்கற்கள்? இந்த முறையில் வீடு கட்டினால் என்ன பலன் என்பதை கார்த்திகேயனை விளக்குகிறார்.
இந்த மண் வீடு கட்டுமானத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இயற்கையாகவே மண்ணை வச்சு தான் நம்ம அது எல்லாமே வந்து செய்கிறோம். இந்த பச்சை செங்கல் தயாரிக்கிற முறை பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெறும் மண் ஒரு 8% வந்து ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் நேச்சுரல் ஸ்டெபிளைசர் பண்ணோம். இப்போ வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாதனால லைமும் கொஞ்சம் சிமெண்ட்டும் சேர்த்து மொத்தத்துக்கு 8% தான்.
இந்த கலவையானது ஒரு இயந்திரம் மூலம் செங்கற்களாக மாற்றப்படுகிறது. இந்த செயல்முறையின் நன்மை என்னவென்றால், செங்கல் சூளைகளில் அதிக வெப்பநிலையில் கற்களை உலர்த்துவதற்கு பதிலாக இவை பல வாரங்களுக்கு இயற்கையாக சூரிய ஒளியில் உலர வைக்கப்படுகிறது. இதனால் கார்பன் வெளியேற்றம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்திய மக்கள் தொகையில் பாதிக்கு மேற்பட்டோரின் வீடுகள் மண்ணால் கட்டப்பட்டவை. ஆனால் பொதுவாக இவை குறைந்த வருமானம் கொண்டவர்களின் வீடுகளாக உள்ளன. இருப்பினும் தற்போது நடுத்தர வர்க்கத்தினரும் மண்ணால் உருவாக்கப்படும் கட்டுமான பொருட்களின் நன்மைகளை விரும்புகின்றனர். ஏனெனில் இவை நிலையான வீடுகளாக மட்டுமல்லாமல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் திறனையும் கொண்டுள்ளன.
நம்ம சம்மர் அப்போ வந்து உள்ள கூலாகவும், வின்டர் வந்து நமக்கு ரொம்ப வெது வெதுன்னு நமக்கு பாடி டெம்பரேச்சர் என்ன இருக்கோ அது தகுந்தாப்புல நம்ம வந்து கொடுக்கறது தான் மண் வீடு.
மற்றொரு நன்மை என்னவென்றால், ஒரு மண் வீட்டை கட்டுவதற்கான செலவு ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளது. இதன் மூலப்பொருள் இயற்கையான முறையில் பெருமளவில் கிடைக்கிறது. மேலும் உட்புற வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதால் மின்சார கட்டணமும் குறைகிறது. எனவே இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் இந்த பாரம்பரிய கட்டுமானம் உதவுகிறது.